நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஹிஸ்டரி பாடப்பிரிவு நண்பர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், அதற்கான பிளான் ஆனது நம்ம இந்த வீடியோல நினைச்ச போறோம், பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் பேஜ் எப்படி நம்ம கண்டக்ட் பண்றோம், எப்படி இந்த டெஸ்ட்டுக்கு நீங்க ஜாயின் பண்ணணும், எப்படி வெற்றி பெற முடியும், எவ்வளவு மதிப்பெண் எடுக்கணும், நம்ம அதுக்கு என்னெல்லாம் ப்ராசஸ் பண்றோம், நீங்க அதற்கு என்னெல்லாம் பண்ணணும், எல்லா தகவல்களுமே A to Z நம்ம இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு நம்ம டெஸ்ட் பேஜ் கொடுக்குறோம். ஹிஸ்டரி பாடப்பிரிவை ரெண்டு மெத்தடுல உங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு மெத்தடு வந்து பாத்தீங்கன்னா 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இதுல இருந்து 70 தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். ஏன்னா ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்குங்கும் போது நம்ம ஸ்கூல்ல போய் சொல்லிக் கொடுக்க போறோம். அப்ப அந்த ஸ்டாண்டர்ட் புக்குங்கிறது நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. அதுல ஒவ்வொரு லெசன் வைஸா, குறிப்பாக 9th இருந்து 12th வரைக்கும் ஒவ்வொரு லெசன் வைஸாவே நம்ம என்ன செய்ய போறோம், டெஸ்ட் எழுத போறோம். அப்ப 6th இருந்து 12th வரைக்கும் உங்களுக்கு 70 தேர்வுகளும், அதே மாதிரி மூல புத்தகங்கள் பிஜில இருந்து யூஜில இருந்து உங்களுக்கு unit 1 முதல் unit 10 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 71 தேர்வுகள். மொத்த ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு 141 தேர்வுகளானது நம்ம கொடுக்குறோம். இது போக சைக்காலஜி, சரிங்களா, சைக்காலஜிக்கு நம்ம தேர்வு கொடுக்குறோம். அதே மாதிரி ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதை ஃபுல்லாமே சேர்த்து, சரிங்களா, இதை ஃபுல்லாமே சேர்த்து 44 டெஸ்ட், டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 185 தேர்வுகளானது நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அப்ப இந்த 185 தேர்வுகளையும் எப்படி நம்ம எதிர்கொள்ளணும் ஆன்னு சொல்லி பார்க்கிற பட்சத்துல நம்முடைய சுபிக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸ்ல இந்த தேர்வானது உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். பிடிஎஃப்லயும் இருக்கும், பிளஸ் ஆன்லைன்லயும் இருக்கும். நீங்க ரெண்டுல எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ராசஸ் ஆனது உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ முதல்ல உங்களுக்கு இந்த PGTRB ஹிஸ்டரிக்கு நம்ம என்ன செஞ்சிருந்தோம், 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதற்கான தேர்வு சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், கண்டென்ட் 70 தேர்வுக்கான கண்டென்ட் இங்க கொடுத்துருக்கோம். ஸோ இதுல ஒவ்வொரு தேர்வுகளுமே 75 வினாக்கள் வரைக்கும் என்னென்ன புக்கு, ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய புக்கு, அதனுடைய டாபிக் எல்லாமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து 9th இருந்து 12th வரைக்கும் ஒவ்வொரு பாடம் வாரியாக தேர்வுன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதற்கான கொஸ்டினும் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கலாம். டோட்டலா 70 டெஸ்ட். ஸோ இந்த 70 தேர்வுகளுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளி பாட புத்தகம் 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நீங்க ஃபுல்லா கவர் பண்ணிடுறோம். இதுல ஒரே ஒரு பகுதி மட்டும் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா 11th and 12thல இருக்கக்கூடிய எத்திக்ஸ் புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யல, இதுல ஆட் பண்ணல. ஏன் ஆட் பண்ணலைன்னா இந்த எத்திக்ஸ் புக்குக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். கொஸ்டின் பேங்க் டெஸ்ட்டுக்கு இடையிலேயே நம்ம கொஸ்டின் பேங்க் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்ப 11th and 12th ethics புக்குக்கான question bank உங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப 6thல இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக் ஒவ்வொரு டாபிக் வைஸா, அதே மாதிரி ஒவ்வொரு பாடம் வாரியாக ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய பாடம் வாரியாகன்னு சொல்லி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 70 தேர்வு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 71ல இருந்து 141 வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன யூனிட்ங்கிறத யூனிட்டோட பகுதி. அடுத்து அதுல இருக்கக்கூடிய ஹெட்டிங், சரிங்களா, இந்திய ஆதாரம், இந்திய வரலாற்று ஆதாரம், இந்திய ஹரப்பா சிந்துவெளி நாகரிகம், வேதகாலம், சமணம் மற்றும் பௌத்தம், மௌரியர்கள், சந்திரகுப்தர், அசோகர், மௌரியர்களுடைய நிர்வாகம், கனிஷ்கர். ஸோ இது ஃபுல்லாமே அடுத்த டாபிக் சொல்லி உங்களுக்கு டாபிக் வைஸா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டெஸ்ட் கொடுத்துருக்கோம். டோட்டலா எவ்வளவு கொஸ்டின்ங்கிறத கொடுத்துருக்கோம், அதற்கான டாபிக், அது என்ன யூனிட்ல இருக்கு, இந்த யூனிட்டுக்கு எந்த புக்கு படிக்கணும். நம்ம 12 மூல புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் என்னென்ன புக்கு படிக்கணுங்கிறத அந்த வீடியோல நம்ம கொடுத்துருக்கோம், நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ அப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய தகவல்கள் ஃபுல்லாமே அந்த மூல புத்தகங்களை உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிரோம், ஒவ்வொரு பார்ட்டா ஒவ்வொரு தலைப்பா கொடுத்துறோம். இதுல பாருங்க, unit 7, unit 8. ஸோ இது ரெண்டையுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறோம்னா தற்கால தமிழ்நாடு வரலாறு, சரிங்களா, தற்கால தமிழ்நாட்டின் வரலாறு, முற்கால தமிழ்நாட்டின் வரலாறு, சரிங்களா. இந்த ரெண்டு புக்குமே வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேசன் அவர்களுடைய புக்கு. அந்த வெங்கடேசன் அவருடைய புக்கோட, சரிங்களா, புக்கோட ஹெட்டிங்கை தான் இங்க அப்படியே தூக்கி கொடுத்துருக்குறோம், சரிங்களா. ஸோ அப்ப unit 7, unit 8 ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேசன் சாரோட புக்கை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அதுல இந்த ஹெட்டிங் வரிசையா இருக்கும், அப்படியே நீங்க படிச்சுக்க வேண்டியதான். ஸோ அடுத்து unit 9, 10 அதற்கான டாபிக் கொடுத்து டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 10 யூனிட்டுக்கான டெஸ்ட்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சில மூல புத்தகங்கள் நம்ம கொடுத்திருப்போம். unit 10 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், க வெங்கடேசன் அவருடைய புக்கு, அதே மாதிரி சதாசிவ பண்டாரத்தார் புக்கு. ஸோ என்னென்ன புக்கு நீங்க படிக்கணுங்கிறது நம்ம டீட்டெயிலா உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ அந்த unit 10 வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கு படிச்சது போக நம்ம ஒவ்வொரு பேரரசுக்குமே புக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த 12 புக்குல சொல்லியிருக்கோம். சேர மன்னர்களின் வரலாறு, சேர மன்னர்களினுடைய வரலாறுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு ஔவை, சரிங்களா, சு துரைசாமி பிள்ளை அவருடைய புக்கு தான் சேர மன்னர்களின் வரலாறுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த புக்கை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதியா பிடிச்சு நம்ம தேர்வு கொடுக்குறோம். அதே மாதிரி சோழ மன்னர்களின் வரலாறு டாக்டர் மா ராச மாணிக்கனாருடைய புக்கு, பல்லவர்களின் வரலாறு, பல்லவர்களின் வரலாறு டாக்டர் மா ராச மாணிக்கனார், பாண்டிய மன்னர்களின் வரலாறு TV Sadashiva Pandarathar. So இந்த மூல புத்தகங்களை, சரிங்களா, unit 8 அதே மாதிரி 7th இது ரெண்டுலையுமே இந்த சோழ, சேர, பல்லவ, பாண்டிய பேரரசு வந்துரும். சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், வெங்கடேசன் சாரோட முற்கால தற்கால புக்கு நீங்க படிச்சது போக இந்த பேரரசுக்குன்னு நீங்க என்ன செய்யணும், மூல புத்தகங்கள் பார்க்கணும். அதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், 2 தேர்வுகள் ஒவ்வொரு டாபிக் வைஸா கொடுத்து அடுத்து முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு கொடுத்துரும். அப்ப 141 தேர்வானது உங்களுக்கு ஹிஸ்டரி சப்ஜெக்ட்ல இருந்து கொடுத்துரும். அடுத்து கல்வி உளவியல், ஜிகே. ஸோ இதற்கான டீடைல் ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடும். அப்ப 185 தேர்வுகளுக்கான ஸ்டடி பிளான் உங்களுக்கு நம்ம இங்க என்ன செஞ்சாச்சு, கொடுத்தாச்சு. ஸோ இதனுடைய பிடிஎஃப் லிங்க் ஆனது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் ஆனது 31 மார்ச் 31ல நம்ம ஸ்டார்ட் பண்றோம். நீங்க இடையில எப்ப ஜாயின் பண்ணாலும் முடிந்த தேர்வுக்கான பிடிஎஃப் இருக்கும். அடுத்து வரக்கூடிய தேர்வுக்கு நீங்க ஆன்லைன் பிடிஎஃப் பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம ப்ராசஸ் பண்ணிருக்கோம். அதனால தேர்வு இவ்வளவு தேர்வு முடிஞ்சிருச்சேங்கிறத நீங்க கஷ்டப்பட வேண்டியதுல இனியும் ஒரு வாரம் ஒரு மாதம் கழித்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிற பட்சத்திலையும் சரி, முடிந்த தேர்வுக்கான பிடிஎஃப் இருக்கும், நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த தேர்வுக்கான கட்டணங்கிறது தான் மெயின் டீடைல். இந்த தேர்வுக்கான கட்டணம் சொல்லி பார்க்கும் பொழுது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் உங்களுக்கு நுழைவு கட்டணமா வச்சிருக்கோம். ஸோ இந்த 2000 ரூபாய் நுழைவு கட்டணம் என்பது உங்களுக்கு ஹிஸ்டரி பாடம், psychology, GK, Tamil eligibility test, so இதற்கான 185 தேர்வுக்கான பிளானா வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வு கட்டணம். ஸோ இந்த தேர்விற்கு தேவையான கையேடு பிடிஎஃப் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். பிடிஎஃப் கொடுத்து அந்த பிடிஎஃப் நீங்க படிச்சுட்டு தேர்வு எழுதக்கூடிய வகையில இருக்கும். அதே மாதிரி ஒரு குழுவில் 30 ஆசிரியர்கள் மட்டும்தான், அதற்கு ஒரு கைடு கொடுத்து உங்களை கண்காணிப்பதற்கான வழிமுறையை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். 2000 ரூபாய் நீங்க செலுத்துற பட்சத்துல.
பிடிக்கி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இல்ல சுபிக்குழுவினோட அந்த 12 மூல புத்தகம் எனக்கு வேணும், அந்த மூல புத்தகத்தை வச்சு நான் படிச்சுக்கிட்டு நான் தேர்வு எழுதுவேன் பட்சத்துல அந்த 12 மூல புத்தகங்களானது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், 4000 ரூபாய் மூல புத்தகம் வரும். ஸோ அந்த 4000 ரூபாய் செலுத்துற பட்சத்துல உங்களுக்கு மூல புத்தகத்தை கொரியர் கொடுத்துருவோம். அது போக டெஸ்ட் பேஜுக்கு 2000த்திற்கு பதிலாக 1000 ரூபாய் நீங்க செலுத்தினால் போதுமானது. இது போக இந்த மூல புத்தகங்கள் அதே மாதிரி ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 14 புக்காக ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணிருக்கோம். இந்த 12 புக்குங்கிறது மூல புத்தகம், இந்த 14 புக்குங்கிறது நம்மளுடைய மெட்டீரியல். ஸோ இது வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், 4600 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த 14 புக்கு உங்களுக்கு ஸ்கூல் புக்கு, அதே மாதிரி பிஜி யூஜி எல்லாமே கவர் ஆயிரும். 14 புக்கா வரும், 4600 ரூபாய். இது வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நுழைவு கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய். அப்ப நீங்க 2000 ரூபாய் செலுத்த வேண்டியதுல 4000 ரூபாய் செலுத்துற பட்சத்துல 12 புக்கு உங்களுக்கு வந்துடும். டெஸ்ட்டுக்கு நீங்க 1000 ரூபாய் செலுத்தினா போதும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 14 புக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் எல்லாமே சேர்த்துனா 4600, டெஸ்ட்டுக்கு ஒரு 1000 ரூபாய் நீங்க செலுத்த வேண்டியது இருக்கும். சரிங்களா? சோ இது போக ஏற்கனவே நான் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன், சுபி குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியலை வாங்கியிருக்கிறேன். PGTRB முன்பு நடைபெற்றதுக்கு, UGTRBக்கு, அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கு, TNTETக்கு என்கின்ற பட்சத்துல அவர்களுக்கு டெஸ்ட் பேஜ் அமௌண்ட் 1500, 2000க்கு பதிலாக 1500. ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ அடுத்து இந்த டீடைல்ஸ் ஃபுல்லாமே என்னென்ன அந்த 12 மூல புத்தகம், ஸோ அந்த 12 மூல புத்தகத்தையும் டோட்டலா நீங்க கால்குலேட் பண்ற பட்சத்துல உங்களுக்கு 5000 ருபீஸ் கிட்ட வரும். 4850 தாண்டி போகும். கொரியரோட சேர்த்து பார்க்கும் பொழுது நம்ம 4000 ரூபாய் வந்து அதுலயுமே நம்ம தள்ளுபடி பண்ணி 4000 ரூபாய் செலுத்துற பட்சத்துல நம்ம மொத்தமா உங்களுக்கு என்ன செஞ்சிடறோம், அனுப்பி வச்சிடறோம். ஸோ அந்த டீட்டெயில், அதே மாதிரி நம்மளுடைய சுபி குழுவினுடைய அதிகாரப்பூர்வ கரண்ட் அக்கௌண்டோட டீட்டெயில்ஸ், அதே மாதிரி கூகுள் பே ஃபோன்பேயோட எண்ணு, ஸோ அடுத்து அதை எப்படி நீங்க வாங்கணும் டீட்டெயில் ஃபுல்லாக இதில் கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த 2024ஆம் ஆண்டு நான் ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக, வரலாற்று ஆசிரியராக மாற வேண்டும் என்று வெறித்தனமாக பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. 185 தேர்வு, இதை தவிர்த்து வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம உட்கார்ந்து ஒவ்வொரு கொஷின், ஒவ்வொரு சிலபஸோட கண்டென்ட் எல்லாத்துக்கும் எந்தெந்த புக்குங்கிறத உட்கார்ந்து செலக்ட் பண்ணி இந்த ப்ராசஸை உருவாக்கியிருக்கோம். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல கிட்டத்தட்ட ஒரு 6 மாத கால ஸ்டடி பண்ண வேண்டியிருக்கும். நிச்சயமாக பணிக்கு செல்ல முடியும். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.